ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, அறக்கட்டளை, அதாவது தொண்டு நிறுவனம் மூலியமாக நடக்கக்கூடிய ஒரு மோசடிகள் பற்றி ஒரு அவேர்னஸ் நம்ம வந்து கொடுக்க போகிறோங்க. இப்போ வந்து பல மாவட்டங்களில் இந்த ஸ்கேம் போயிட்டுருக்குது, ஓகேங்களா? என்னங்கிறத ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு நண்பர் நம்ம கால் பண்ணியிருந்தார். கால் பண்ணிட்டு இதுமாரி ஒரு தொண்டு நிறுவனம் 50,000 ரூபாய் கட்டினா நாங்கள் 2 லட்ச ரூபாய் உங்களுக்கு நிதி உதவி செய்வோங்க, உங்களுக்கு நிலம் இருக்கக்கூடாது, நாம் தரக்கூடிய நிதி உதவி உங்களுக்கான ஒரு வேலைவாய்ப்பு உருவாக்குறதுக்காக அப்படின்னு சொல்லி 50,000 ரூபாய் எங்கிட்ட வசூல் பண்ணிட்டு 4 மாதத்தில் உங்களுக்கு நிதிகள் வந்து ஒதுக்கிடுவோங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கான அந்த ஐடி, அதுக்கான ஒப்புதல் சீட்டு இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஒரு 3 மாதம் கழித்து தொடர்பு கொண்டால் இன்னும் ஒரு 3 மாதம் ஆகும் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு நம்ம கால் பண்ணாங்க. கால் பண்ணோன்னே நான் சொல்லிட்டேன், இதுமாரி வந்து முதல்ல போய் நிறுவனத்திட்ட கரெக்டாக ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணுங்கள். என்ன ஒரு மாடலில் கொடுப்பாங்க, எப்படி கொடுப்பீங்க, இதுக்கு உங்களுக்கு எங்கேருந்து சோர்ஸ் வருது, இப்போ நம்மகிட்ட வாங்குற மாரி ஒரு பல பேர்த்திட்ட வாங்கி அதை வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு நிதி உதவி செய்கிற மாரி கணக்கு காமிக்கிறீங்களா, இல்லை கவர்மெண்ட் என்ன ஃபண்டு கொடுக்குதா? ஏன்னா இது வந்து கவர்மெண்ட்டே நிதி தருது, மிகப்பெரிய அதிகாரிகளுக்கெல்லாம் நம்ம வந்து சைனுக்காக காசு இத்தனை கோடி கட்டியிருக்காங்கிற மாரி அவரை நம்ப வச்சு ஏமாற்றிருக்கிறாங்க, ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல மக்கள் நாம் தான் புரிஞ்சுக்கணும். ஒரு NGO நமக்கு வந்து முன் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, அதாவது ஒரு தொழில் பயிற்சி அமைச்சு கொடுத்து தொழிலுக்கான ஃபினான்ஸ் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா ஓகே, அல்லது ஒரு மருத்துவ உதவிகள் அல்லது ஒரு கல்வி உதவிகள் இப்படி செய்கிறாங்கன்னா எதுவும் நம்மகிட்ட எதிர்பார்க்காம சர்வீஸ் பண்ணுறாங்கன்னா அது கவர்மெண்ட் ஃபண்டு, பப்ளிக் ஃபண்டு, அதுமாரி ப்ரைவேட் ஃபண்ட்ஸ், ஓகேங்களா? வெளிநாடு உட்பட நிதி உதவிகள் வாங்கி குளோபலாக செய்யக்கூடிய நெட்வொர்க் எவ்வளோ செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் கொடுங்க, நான் உங்களுக்கு திருப்பி டபுள் மடங்காக தருவேன் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல யோசிக்கணும், ஓகேங்களா? இது வந்து பேராசையை தூண்டி விட்டு நம்ம பணத்தை வந்து அந்த நிதி நிறுவனத்துக்கு, அதாவது சாரி தொண்டு நிறுவனத்துக்கு லீகலாக ஃபண்ட் டொனேட் பண்ணுற மாதிரி தான் நம்மளோட பாயிண்ட். அப்போ அந்த பணத்தை போட்டால் ஒருவேளை அந்த NGOவை ரன் பண்ணலாம் கூட அந்த பணம் வந்து கவர்மெண்ட்டுக்கு தான் போய் சேரும். இது நீங்கள் உங்களுடைய விருப்பத்துக்கு பேரில் ஒரு NGOவுக்கு நிதி உதவி செஞ்ச ஒரு தகவலாக தான் பார்க்கப்படும். மற்றபடி நீங்கள் பணம் கட்டிட்டீங்க, ஏமாந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கிளைம் பண்ண முடியாது. இது தெரிஞ்சுக்கிட்டு ஒரு NGOவில் வந்து பணம் கட்டுங்க. அடுத்ததாக போன 2 வீக் முன்னாடி ஈரோடு மாவட்டம், நான் சேலம், ஈரோடு மாவட்டத்தில் அப்துல் கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு அறக்கட்டளை நேமில் பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் பணம் கட்டினா உங்களுக்கு 1 லட்ச ரூபாய் மானியத்தோட கடன் உதவி நாங்கள் செய்வோங்க எங்கள் NGO சார்பில் அப்படின்னு வந்து பல பேர்த்திட்ட 500க்கும் மேற்பட்டவங்கிட்ட வந்து 5000 10,000 அப்படி வந்து வசூல் பண்ணியிருக்கிறாங்க மானியத்தோட கடன் உதவி. இதில் பெண்கள் தான் அதிகப்படியாக பணம் கட்டியிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிதி உதவியும் செய்யலை, அதாவது கடன் உதவி, நிதி உதவி இல்லை, கடன் உதவி மானியத்தோட.
இப்போ எல்லாமே ஒன்று கூடி போராட்டம் பண்ணி அதை நிதி நிறுவனத்தை வந்து ஃப்ரீஸ் பண்ணாங்க. 3 கோடி ரூபாயா என்னமோ வந்து ஸ்கேம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இன்னும் ஒரு சிலர்லாம் வந்து 1000 ரூபாய் நிதி நிறுவனத்துக்கு பணம் டொனேட் பண்ணுங்கள், 2000 ரூபாய் ஃபண்ட் டொனேட் பண்ணுங்கள், உங்களுக்கு திருப்பி கிடைக்கும், நீங்கள் ஒரு 2 பேர்த்த சேர்த்தி விடணும், இதுமாரி எவ்வளோ ஒரு ஸ்கீம் இருக்குது. இதில் பார்க்குறதுக்கு லீகல் ஸ்கீம் மாரியே தான் இருக்கும். அது நீங்கள் ஜாயின் பண்ண, ஜாயின் பண்ண அல்லது NGO சார்புலேருந்து ஏதோ ஒரு பேக்கப் கிடைக்கும். அதுவோ கம்மியாக நீங்கள் பணம் போட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. 5000, 10,000, 50,000 வாங்கினாங்கன்னா அது கம்பல்சரி ஸ்கேமில் தான் வரும். நீங்கள் அது டொனேட் பண்ணுறீங்க, ஆனால் அவங்க திருப்பி உங்களுக்கு செய்வாங்கிறதுக்கு லீகலான கணக்கை கவர்மெண்ட் காமிக்கணும் NGO தரப்புலேருந்து. அப்போ கவர்மெண்ட் ஃபண்டோ பப்ளிக் ஃபண்டோ இப்போ உங்கள்கிட்ட இருந்து வாங்குறாங்கன்னா அதை வந்து எடுத்தங்க ஒருத்தன்னு யாருக்கு வேணாலும் திருப்பி 2 லட்சம் 3 லட்சம்னு கொடுத்துட முடியாது. எல்லாமே டாக்குமெண்ட்டாக வேணும். உண்மையிலேயே நீங்கள் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பயனாளி, ஒரு ஏழை, உண்மையான பணக்காரர், பாதிக்கப்பட்டவர், ஏழை அப்படிங்கிறத உறுதி பண்ணிட்டு NGO சார்புலேருந்து கொடுப்பாங்க. இப்போல்லாம் ஸ்கேம் போயிட்டுருக்குது. அதனால் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல இதுமாரி ஒரு NGO தரப்புலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு தகவல் வருதுன்னா நீங்கள் உங்கள் மாவட்டத்து பகுதியில் உள்ள விஓ ஆஃபீஸ் போய் நீங்கள் வெரிஃபை பண்ணலாம். இல்லைன்னா காவல்துறையில் போய் நீங்கள் வெரிஃபை பண்ணலாம். இல்லையா ஒரு வக்கீலை வச்சு நீங்கள் வெரிஃபை பண்ணலாம். அரசு வழக்கறிஞரை வச்சு இந்த நிறுவனம் என்ன மாரி திட்டத்தில் செயல்படுது, அது ஆக்டிவாக இருக்குதா, இன்ஆக்டிவாக இருக்குதா, அவங்க தானா? ஏன்னா மற்றவங்களோட NGOவுடைய ப்ரூஃபெல்லாம் வாங்கி அவங்களே வந்து ஒரு NGO வந்து ஃபவுண்டர் மாரி காமிச்சிக்குவாங்க. ஆனால் அது பதிவு பண்ண அட்ரஸ் வேறு எங்கேயோ இருக்கும், அதோடைய நோக்கங்கள் வேறையா ஏதோ ஒன்று இருக்கும். அதனால் நீங்கள் இதை பற்றி என்ன ஏதுன்னு நீங்கள் தெரிஞ்சிக்காமல் பணம் கட்டுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் லாஸ். எதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. எத்தனை பேர் இந்த நிறுவனம் மூலிமா பயனடைஞ்சிருக்கிறாங்க, நிறுவனத்தோடைய திட்டங்கள் கவர்மெண்ட் ரிலேட்டடாக என்ன மாரி மூவ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா கவர்மெண்ட் வெப்சைட்லேயே ஒரு NGO வந்து ஆக்டிவாக இருக்குதா இல்லையா, எங்களுடைய அட்ரஸ்ஸு, அவங்க ஃபோன் நம்பரு, அவங்க என்ன சேவையெல்லாம் பண்ணுறதுக்கான அதிகாரம் வாங்கியிருக்கிறாங்க எல்லாமே ஏ டு இசட் தெரிஞ்சிக்க முடியும். அதனால் தெரிஞ்சு புரிஞ்சு நீங்கள் உங்கள் பணத்தை சேஃப்டி பண்ணிக்கிங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த அவேர்னஸ் வீடியோ வந்து விடைபெறுகின்றேன். மீண்டும் நல்லதொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.